அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி யார் கடவுள் என்ற தலைப்பை வச்சு பேச போகிறோம். அதை பற்றி பார்ப்போம். கடவுள்கிட்ட போகிறதுக்கான காரணம் என்ன? நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நம்ம சொன்னால் நமக்கு வந்து தீர்த்து வைப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் போகிறோம். திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, தீர்க்க முடியாத பிரச்சனை, பண பிரச்சனை. திடீர்னு பார்த்து அதை கட்டவே முடியாத நிலம வந்துடுச்சு. அப்போன்னு பார்த்து ஒருத்தர் வந்து உதவுறாரு. அதன் மூலம் அவர் அந்த கடன் பிரச்சனைலேருந்து தீர்ந்துடுறாரு. இப்போ முதல்ல நாம் போய் கடவுள்கிட்ட நம்மளோட பிரச்சனையை சொல்கிறோம். சொல்லி அவர் என்றைக்கி நமக்கு தீர்த்து வைக்கிறாருன்னு தெரியாது, சரிங்களா? ஆனால் யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து நமக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்கிறான்னும் போது அவர் கடவுளாக நினைப்பாங்களா, இல்லை என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாருன்னு நினைக்கிறாங்களா? அவர் வந்து கடவுளாக தெரிவாரா? யார் கடவுள்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. இப்போ ஒரு சிறு கவிதை பார்ப்போம். யார் கடவுள்? பணத்தை வாங்கி கொண்டு அமைதி மொழியை வீசுபவர் கடவுளா? இல்லை மனிதனுக்கு பணத்தை கொண்டு பல உதவி செய்பவர் கடவுளா? இல்லை மனிதனுக்கு பணத்தை கொண்டு பல உதவி செய்பவர் கடவுளா? மனிதனுக்கு உதவி செய்யும் கடவுள் மனித உருவத்தில் மண்ணில் நாம் பெற்ற வரம். மனிதனுக்கு உதவி செய்யும் கடவுள் மனித உருவத்தில் மண்ணில் நாம் பெற்ற வரம். மனித உதவும் கரங்களை நேசிப்போம். மனித உதவும் கரங்களை நேசிப்போம். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யார் கடவுள்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை பதிவு செய்யுங்க.